நாங்கள் ஒரு அனாதை என பேசிய காளியம்மாளுக்கு ஆதரவாக வந்து நின்ற சீமான், இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் அவர்கள் விலகிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்த பிறகும் கூட காளியம்மாள் அவர்களிடம் சீமான் பற்றிய கேள்வியும் கேட்கப்படுகிறது. அதே நேரம் காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சி வருவதற்கு முன்னாடி எப்படி சமூக செயற்பாட்டாளராக இருந்தார்களோ, அவர்களது மக்களுக்காக பாடுபட்டார்களோ, அதே வேலையை தற்போதும் அவர்கள் செய்து கொண்டு வருகின்றார்கள். அதிலையும் அவங்க மக்களுடைய வாழ்வு ஏதாவது மாறி இருக்கா அப்படின்னு கேட்டால் மாறலை. ஆனால் அவர்கள் வாழ்வுக்கு கேள்வி கேட்கிற அளவிற்கு என்னை உயர்த்தி இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் அவங்க புரிந்து கொண்டு அதற்கு காரணம் சீமான் அப்படிங்கிறதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்காங்க. ஏன்னா செய்தியாளர்கள் அவங்களிடம் நீங்கள் இப்படி இந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கீங்க அப்படின்னும் போது அதற்கு காரணம் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய வேலைப்பாடுகள் நினைக்கிறீங்களா, இல்லை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அப்படின்னு உடனே இல்லைங்க, உண்மையாகவே என்ன இப்போ இத்தனை பேர் கவனிக்கிறாங்க, ஒரு ஆளுமையாக பார்க்குறாங்கன்னா அதற்கு காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் தான், அதில் மாற்று கருத்துங்கிறதே கிடையாது அப்படிங்கிறத நேரடியாக செய்தியாளர்களிடமே அவங்க சொன்னது ஒரு மாதிரி மெய்சிலிர்ப்பு உண்டாக்குச்சு. ஏன்னா கட்சியிலேருந்து விலகி போகிறவங்க கண்டமேனிக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, அண்ணனோட உயிர் இவங்க தான், கூடவே இருந்தவங்க அப்படின்னு சொல்லி பேசப்படுறவங்க கூட அவ்வளவு வன்மங்கள் கக்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்களை தேடி கண்டுபிடிச்சி ஒருத்தவங்களை மக்களிடம் அறிமுகப்படுத்தி பற்றி அவங்க பேசி பேசி அவர்களது வலிகளையும் வேதனைகளையும் சொல்லி ஒரு உயரத்துக்கு வந்திருக்கும் போது நிச்சயமாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் மக்களுக்கு உழைத்ததுங்கிறத சொல்வதற்கு பெரிய இதுவும் இல்லை, அது கூட வந்து நம்ம தவறாக எடுக்க போகிறதும் இல்லை. ஆனால் அந்த இடத்துல கூட அந்த நன்றி மறவாத ஒரு விஷயம் இருக்குல்ல, அது பாராட்டிற்குரியது. அதனைத் தொடர்ந்து இப்போ நம்ம தலைப்பில் பதிவிட்டிருக்க மாதிரி நாங்கள் அனாதையாக இருக்கிறோம்னு சொல்லி காளியம்மாள் வந்து ஒரு விஷயத்துக்கு வருத்தப்பட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் மீன் பிடிக்க போகும்போது யார் சுடுவாங்க அப்படிங்கிற அந்த பயத்தோடவே அந்த நாள் திரும்புவாங்களான்னு சொல்லிட்டு தூங்காமல் காத்துக்கிட்டு இருக்க குடும்பங்கள் எத்தனையோ இருக்குது. எந்த அரசு, திமுக அதிமுக எந்த அரசு வந்தாலும் நாங்கள் அனாதைகள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ கூட ரீசெண்டாக இப்போ எல்லாரையும் வந்து அரெஸ்ட் பண்ண அந்த விஷயத்துக்கும் வந்து ரொம்ப கவலைப்பட்டு பதிவு பண்ணும்போது அண்ணன் சீமான் அவர்கள் உடனடியாக ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு ஒரு மிகப்பெரிய மாபெரும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காருங்க. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும். எந்த ஒரு அரசியல் கட்சியும் இதை பற்றி பேச தயங்கிட்டு இருக்க நேரத்திலே நேரடியாக பொதுக்கூட்டமே நாங்கள் நடத்தியதற்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நம்ம செஞ்சாகணும் அப்படின்னு முன்னெடுக்கிற நாம் தமிழர் கட்சியுடைய இந்த ஆதரவு நிலை மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை உண்மையாகவே வந்து கட்சியை தாண்டியும் கூட அவர்கள் சமூக செயற்பாட்டாளராக இருந்துகிட்டு இருக்க அதபட்சத்தால் கட்சியில் முரண் இருந்தாலும் கூட அவங்க இப்போ தனிப்பட்ட நபரான பிறகு அவங்க நாம் தமிழர் கட்சியின் மேடை ஏறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலுமான தமிழ் தேசிய உறவுகள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா முடிவு அவர்களோடது. ஆனால் அவர்களுக்கு இந்த செய்தி தெரியாமல் இருக்க போவதும் இல்லை, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது காளியம்மாள் அவர்கள் ஏற்றுக்கொண்டது அப்படின்னு இல்லை, மீனவ மக்களுக்கான துயருக்காகவே நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறதுங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம்.
இங்கே தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியை தவிர யாரும் இந்த அளவிற்கு மீனவ மக்களுக்கு குரல் கொடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.